வணக்கம். நேற்று நடந்த T20 world cup match ஃபைனலில் இந்தியா வந்து கப் அடிச்சிருக்கோம். கப் அடிச்சிட்டோம்னா வேறு லெவலில் அதை பண்ணியிருக்கோம்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 30 பாலுக்கு 30 ரன் தேவைன்னு இருந்தபோது நம்ம தோத்துட்டோம் அப்படின்ட்டு நம்ம மேட்ச் கை மீறி நம்மளை விட்டு போதோ அப்படின்னு நினைக்கும் போது அங்கே ஒரு goosebump moment, thrilling moment, fantastic moment, இங்கே தான் என் மேட்ச் நம்ம ஜெயிக்கிறதுக்கு நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17வது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா harthikpandeya வந்து வீச வந்திருப்பாங்க. அந்த 17வது ஓவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 16வது ஓவர், 15வது ஓவர், அங்கேருந்து சொல்லணும்னு பார்த்தா 15வது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா axarpatel வந்து வீச வந்திருப்பாப்புல. axarpatel வந்து போட வரும்போது கிட்டத்தட்ட அந்த ஓவரில் 2 சிக்ஸு 2 4 24 ரன் அடிச்சிருப்பாப்புல ஹென்ரி கிளாசன். அப்போவே நினச்சோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 பாலுக்கு 30 ரன் தேவை, முடிஞ்சு போச்சு மேட்ச், நம்மளை விட்டு போயிடுச்சு. அந்த ஹென்ரி கிளாசன் அடித்த அதுவும் சிக்ஸஸ் பார்த்தீங்கன்னா 5 சிக்ஸ் அடிச்சிருப்பாப்புல. 27 பாலில் 52 ரன் அடிச்சிருப்பாப்புல. 5 சிக்ஸும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சிருப்பாப்புல. மேட்ச் முடிஞ்சிருச்சு, மேட்ச் நம்ம கையை மீறி போயிடுச்சுடா அப்படின்னு நினைக்கும் போது அந்த 15வது ஓவரே கிட்டத்தட்ட இந்திய ரசிகர்கள் எல்லாருமே மேட்ச் நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் நினச்சிருப்போம். அடுத்துதான் 16வது ஓவர் வேறு வழியில்லை, விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்ட்டு பும்ராவை கொண்டு வரும்போது பும்ரா என்ன பண்ணியிருப்பாப்புலன்னு பார்த்தீங்கன்னா விக்கெட்டே இருக்காதுங்க அந்த ஓவரில். கிட்டத்தட்ட அதாவது 16வது ஓவர் விக்கெட் சுத்தமாக இருக்காது, வெறும் 4 ரன் தான் கொடுத்துருப்பாப்புல. கிட்டத்தட்ட விக்கெட்டே விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அவங்க ரெண்டு பேருமே ஹென்ரி கிளாசனும் மில்லரும் ஆடி இருப்பாங்க. அப்போது அங்கே விக்கெட்டே விழல. அடுத்ததாக அங்கே 17வது ஓவர் ஹர்திக் பாண்டியாவும் பும்ரா, அதாவது நம்ம rohit sharma கொண்டு வராப்புல. 17வது ஓவர் வரும்போது அப்போது அவங்களுக்கு என்ன ரன்னு தேவைன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3 ஓவருக்கு 26 ரன்கள் தேவை. 3 ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26 ரன்கள் தாங்க தேவை. அந்த 26 ரன்கள் தேவைம்போது harthikpandeya வந்து ஃபர்ஸ்ட் பால் போட வந்திருப்பாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீப்பிங்காக இருந்த ரிஷப் பண்ட் வந்து கொஞ்சம் ஏதோ காலில் அடின்றதுனால ஒரு பேண்டு போட்டு சுற்றிருப்பாப்புல. அப்போ வந்து ஹென்ரி கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஆடிட்டு இருப்பாப்புல. முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் கொஞ்சம் டிலே விட்டதுனால அதனால நம்ம அந்த பால் விக்கெட் விழுந்துச்சா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பால் எப்படி போட்டிருப்பாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒய்டு ஏக்கராக போட்டிருப்பாப்புல harthikpandeya. அது எட்ஜ் பட்டு கீப்பிங் கேட்சாக போயிருக்கும். அப்போ தாங்க ஹென்ரி கிளாசன் அவுட் ஆகிட்டு போகிறாப்புல, வெளியே போகிறாப்புல. கிட்டத்தட்ட 27 பாலில் 52 ரன் அடிச்சிருப்பாப்புல. 2 4 5 6 அடிச்சிருப்பாப்புல. வெளியே போனோடனே அப்போ மேட்ச் நம்ம கிட்ட வரா மாதிரி தோணிருக்கும். Goosebump moment, thrilling moment, fantastic மூமெண்ட்னு சொல்லலாம். அங்கே தாங்க மேட்ச் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நம்பிக்கை வந்து மறுபடியும் இந்திய ரசிகர்களும் சரி எல்லாருமே உள்ளே வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட 140 கோடி ரசிகர்களும் அங்கே வந்து நம்ம மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்திருப்பாங்க. அந்த ஓவரில் வெறும் 4 ரன்னு மட்டும் விட்டு கொடுத்துருப்பாப்புல harthikpandeya. அதுக்கு அடுத்து ஓவர் 18வது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து வீச வந்திருப்பாப்புல.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவர்லேயே 2 ரன் தான் கொடுத்துருப்பாப்புல. 2 ரன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ மில்லர் வந்து ஸ்ட்ரைக்கில் இருந்திருப்பாப்புல. 2 பால் டாட்டு. அடுத்து வந்து யான்சன் வந்து வந்திருப்பாப்புல. மூணாவது பால் சிங்கிள் மில்லர் அடிச்சுட்டு போயிருப்பாப்புல. நாலாவது பால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விக்கெட் வியும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஸ்ரீகா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த பால் கண்டிப்பாக விக்கெட்டுன்னு இருப்பாப்புல. கரெக்டாக குத்தி உள்ள லெக்ஸ்டிக் அப்படியே எகிரி வெளியே போயிருக்குங்க. அது கூட பால் குத்தி அப்படி பார்த்தீங்கன்னா இப்படி கட்டாகி போயிருக்கும். அந்த விக்கெட்டு தான் வெறும், அதுவும் ஒரு கூஸ்பம் மூமெண்ட்னு கூட சொல்லலாம். அந்த பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மகாராஜ் வருவாப்புல. மகாராஜ் வந்து கடைசி பால் சிங்கிள் தள்ளியிருப்பாப்புல. அடுத்து அர்ச்சிப் வந்து கிட்டத்தட்ட 19வது ஓவர் வந்து வீச வருவாப்புல. 19வது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 ரன் தான் கொடுத்துருப்பாப்புல. 4 ரன் கொடுத்துருப்பாப்புல. அதில் ஃபர்ஸ்ட் பால் வந்து மகாராஜா வந்து 3 பால் டாட் பண்ணி நாலாவது பாலுக்கு வந்து மில்லர் கொடுத்துருப்பாப்புல. அங்கே 2 ரன்னு, அஞ்சாவது பால் சிங்கிள், ஆறாவது பால் டாட்டு அப்படின்ற விஷயத்துல போயிடும். கடைசி ஓவர் தாங்க வேற லெவல் ஓவர்னு சொல்லலாம். இங்கே வந்து sky பண்ண விஷயம் கூட வேற லெவல்னு சொல்லலாம், கூஸ்பம் மூமெண்ட்னு கூட சொல்லலாம். 16 ரன் தேவைன்னும் போது ஃபர்ஸ்ட் பால் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து வீச வந்திருப்பாப்புல. ஒய்டு ஏக்கரா வீசியிருப்பாப்புல, லோ புல்டாஸாக வெளியே போயிடுச்சு, சிக்ஸுன்னு நினச்சிருப்போம். அங்கே வந்து sky பிடிச்ச கேட்ச் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. sky வந்து அந்த கேட்சை பிடிச்சிட்டு தூக்கி போட்டு மறுபடியும், அதாவது வெளியே போகிற கிரீஸுக்கு வெளியே போயிருப்பாப்புல, வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வந்து பிடிச்சிருப்பாங்க. எங்கடா லைன் டச் ஆகிருக்குமோன்னு நினச்சிருப்போம், லைனே டச் ஆகலைங்க. வேற லெவல் கேட்சு, ஃபேண்டாஸ்டிக் கேட்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டு, ஃபேண்டாஸ்டிக் மூமெண்ட்டுன்னே சொல்லலாம். அந்த கேட்சு அதுவும் 6 போயிடுச்சுன்னா மேட்ச் நம்ம கைவிட்டு போயிருக்கோம். கிட்டத்தட்ட 16 ரன் தான் தேவைன்னும் போது அந்த கேட்ச் பிடிச்ச உடனே ஓகே இந்தியா ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு தோணியிருக்கோம். கண்டிப்பாக ஜெயிச்சிட்டும் தாங்க தோணியிருக்கோம். அடுத்த பால் வந்து பார்த்தீங்கன்னா ரபாடா வந்துருப்பாப்புல, எஜ்ஜி பட்டு கீப்பர் ஸ்கோர் போயிருக்கோம். அதுக்கு அடுத்து 2 பால் சிங்கிள், 2 பால் 10 ரன் இருக்கும்போது ஒரு பால் வந்து ஒய்டாக போட்டிருப்பாப்புல. அப்புறம் 9 ரன் தேவை. கடைசி பால் சிங்கிளில் கிட்டத்தட்ட 8 ரன் வித்தியாசத்தில் இந்தியா ஜெயிச்சிருப்போம். ஹர்திக் பாண்டியா வந்து அதாவது ட்ரோல் செஞ்சுருப்பாங்க, என்னென்னவோ பண்ணியிருப்போம். கடைசி ஓவரில் வந்து போட்ட விஷயமும் அதே மாதிரி ஹென்ரி கிளாசன் விக்கெட்டை எடுத்த விஷயமும் பார்த்தோன்னா கூஸ்பம் மூமெண்ட், ஃபேண்டாஸ்டிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா rohit sharma விட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பும்ரா போட்ட ஓவர் 2 ரன் கொடுத்துருப்பாரு, ஒரு விக்கெட் எடுத்திருப்பாப்புல. அவரும் மேட்சுக்கு வந்து உறுதுணையாக இருந்திருப்பாப்புல. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சிப்பும் பாண்டியாவும் பும்ராவும் போட்ட ஓவர் வேற லெவல்லே சொல்லலாம். sky பிடிச்ச கேட்சு அதுவும் ஃபேண்டாஸ்டிக் மூமெண்ட்னு சொல்லலாம், கூஸ்பம் மூமெண்ட்னு சொல்லலாம். இந்த மூணு பேர் போட்ட ஓவர் கிட்டத்தட்ட sky பண்ண அந்த ஸ்கேட்ச் பிடிச்சது எல்லாமே கூஸ்பம் மூமெண்ட், ஃபேண்டாஸ்டிக் மூமெண்ட்னு தான் சொல்லாங்க. இந்தியா வந்து 7 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கோம். அதுவும் நம்பர் 7 சொன்னால் dhoniயோட இது தான் சொல்லுவாங்க. நம்பர் 7க்கு ஏற்கனவே ஓய்வு கொடுத்துருக்கோம். அதுவும் ரொனால்டோவோட நம்பரும் வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா dhoni யோட நம்பரும் வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது பெரிய விஷயம்தான். நம்பர் 7 வந்து நம்பர் 7 ரன் வித்தியாசத்தில் நம்ம ஜெயிச்சிருக்கணும் போது பெரிய விஷயந்தாங்க. வேற லெவலில் கொண்டாடலாம்னு சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா அது நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா rohit sharma ஜெயிச்ச உடனே வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து கீழே படுத்து அந்த பூமி தாய்க்கு வந்து மொத்தம் விட்டு கண்ணீர் விட்டுருப்பாப்புல. தன்னோட கண்ணீர் வந்து கீழே சிந்தி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துருப்போம். அங்கே ராகுல் டிராவிட் வந்து அவரோட பயிற்சியாளர் பதவி வந்து முடிந்து இதோட நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக கொண்டாடி இருப்பாப்புல. கடைசியாக கப்பு வந்து கோலி வந்து அவர்கிட்ட இருந்து அங்கிருந்து வாங்கி அவர் கையில் கொடுத்துருப்பாப்புல. அந்த கப்பு இப்படி தூக்கி ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம் போல இருந்திருக்கும். ராகுல் டிராவிடும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாப்புல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா harthikpandeya, இந்த ஹீரோ, ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு வீரர் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக மாறி இருக்காரு. போது கண்டிப்பாக எல்லாருக்கும் 140 கோடி அதாவது மக்களோட இது ஹீரோவாக மாறிக்கிறாருன்னா harthikpandeya மாறி இருக்காருந்தாங்க சொல்ல முடியும். ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்துச்சு. அந்த சர்ச்சைகள் எல்லாம் பதில் கொடுத்துருக்காருன்னா பதில் கொடுத்து தான் இருக்காருன்னு சொல்ல முடியும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா rohit sharmaவும் கோலியும் பார்த்தீங்கன்னா ஓய்வை T20 மேட்ச்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. rohit sharma கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட நான் வெளியே கிளம்புறேன் T20 மேட்சோட, கிட்டத்தட்ட வேர்ல்டு கப் முன்னாடி வந்து தோத்ததுனால இதை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்தாப்புல. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேண்டாஸ்டிக் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா கோலி அவர்களும் 2020 வேர்ல்டு கப்பில் 2020 மேட்ச்லேருந்து வெளியே போகிறாப்புல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் rohit sharma பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச உடனே போனோடனே அவங்க ஒய்ஃப் வந்து கன்னத்தை கிள்ளி ஒரு மொத்தத்தை கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சில பல விஷயங்கள் கண்ணீரோடு முடிஞ்சிருக்காங்கன்னா கண்ணீரோடு தான் முடிஞ்சிருக்கு. நம்ம கப்பையும் அடிச்சிருக்கோம்னா கப்பையும் அடிச்சிருக்கோம், கப்பும் ஜெயிச்சிருக்கோம். 2024 T20 world cup ஜெயிச்சிருக்கோம். 2011க்கு அப்புறம் 2024 நம்ம ஜெயிச்சிருக்கோம்னா ஜெயிச்சு rohit sharma தன்னோட காலை அதில் பதிச்சிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1983 world cup, 2007 world cup, 2011 world cup, அந்த ஹிஸ்ட்ரியில் rohit sharmaவும் தன்னோட இடத்தை பிடிச்சிருக்காப்புலன்னா பிடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.
கப்படிச்ச உடனே ரோஹித் பாய் தன்னோட ஆனந்த கண்ணீர் பூமிக்கு கொடுக்கறதுக்காக படுத்திருப்பாப்புல. அந்த ஸ்டில்லு virat kholiயை கண்டுபிடிச்சிருப்பாப்புல. ராகுல் டிராவிட் என்ஜாய் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹித் பாய் கப்பு வாங்க வரும்போது ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டிருப்பாப்புல. இது ஃபைனலாக கப் அடிச்சது.